ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. So 4 days ago வந்து யூடியூப் சேனலை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. ஏங்க உங்களுக்கே தெரியுங்க, நான் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா God, கடவுள். அட என்னங்க, லைஃப்பில் எங்கே போனாலும் பிரச்சனையை நமக்கு மட்டும்தாங்க கொடுக்குறாரு. வேறு யாருக்கும் பிரச்சனை தரது இல்லையா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குங்க. எல்லோரும் அவங்க பிரச்சனையை வெளில சொல்கிறதில்ல. சில பேர் பிரச்சனை வெளியில் தெரியுது, சில பேர் பிரச்சனை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. கோடி கோடியாக சம்பாதிக்கிறவங்க மட்டும் பிரச்சனை இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. அவங்கள்ட்ட நிம்மதி இல்லை, அதனால் கோயிலுக்கு வராங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் எதுக்காக கோயிலுக்கு போகிறாங்க? இன்றைக்கி ஏதாவது ஒரு சேஞ்ச் கிடைக்குமா, நாளைக்கு ஏதாவது ஒரு சேஞ்ச் கிடைக்குமா? கஷ்டப்படுறாங்க எல்லோரும். பிரச்சனையை எனக்கே தான் கொடுத்துட்ருக்குறேன் அப்படின்ட்டு. பிரச்சனையை கொடுக்காத மனுஷனே கிடையாது. பிரச்சனை இல்லாதவன் அவன் மனுஷனே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது. எல்லாரும் ஷேர் பண்ண மாட்டாங்க. சில பேர் மனசில் வச்சுப்பாங்க, சில பேர் வெளிப்படையாக பேசுவாங்க. ரெண்டு விதம் தான் இருக்குது. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, பிரச்சனை கொடுக்குறாருன்னா யாருக்கு அந்த பிரச்சனையை சமாளிக்கிற கெப்பாசிட்டி இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் கடவுள் பிரச்சனையை கொடுப்பாரு. அவன் எப்படி ஹேண்டில் பண்ணுறான் அந்த பிரச்சனையை, எப்படி ஷார்ட் அவுட் பண்ணுறான், இல்லை உடஞ்சி போய் உட்காந்துடுறானா, இல்லை எந்திரிச்சு வந்து நிற்கிறானா, எல்லா சோதனையும் கொடுப்பாரு. சோதனையை தான் நீ வந்து சாதனையாக மாற்றணும். அப்போ தான் நீ வெற்றி அடைய முடியும். God, கடவுள். ஒரு சாதாரண மனுஷன் வந்து கோவிலில் வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறாரு. என்ன பண்ணுறாரு? கோவிலை வந்து சுத்தம் செஞ்சிட்ருக்கிறாரு. கடவுள்கிட்ட போயிட்டு இவர் கேட்குறாரு, கடவுளே கடவுளே, நீ வந்து எல்லாருக்கும் பிரச்சனையை கொடுக்குற, உன்னோட இடத்துல நான் ஒரு நாள் இருக்கிறேன், நீ வந்து எங்கள் இடத்துல இரு அப்படின்னு சொல்லி அவர் முறையிடுறார். இவர் அந்த சேவை செய்கிறவர் வந்து கேட்டதும் கடவுள் வந்து, என் இடத்துலையா, தாராளமாவா, ஆனால் ஒரு கண்டிஷன்ன்றார் கடவுள், யார் வந்தாலும் நீ வந்து எல்லாருக்கும் சரி சரின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணுன்றார். யார் வந்து உதவி கேட்டாலும். இவரும் வந்து அந்த இதை வந்து ஏற்றுக்கிறார் கடவுள் சொல்கிறது. இவங்க போகிறாங்க. போய் இவர் வந்து இந்த சேவை செய்கிறவர் வந்து கடவுளாக மாறிடுறாரு. கடவுள் வந்து சேவை செய்கிறவராக இருக்கிறார். புரியுதா ஸ்டோரி? ஒரு ரிச் மேன் ஒருத்தர் வராரு கோவிலில். கையில் வந்து பணம் எடுத்துகிட்டு வர்றாரு, பாக்ஸ். அதை எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சிடுறாரு. வச்சுட்டு என்னோடய பிஸ்னஸ் நல்லா வளரணும், நான் மட்டும் ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு ப்ரேயர் பண்ணுறாரு, வேண்டுதல் வைக்கிறார். அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு இவர் தான் வந்து காடு தான் வந்து சொல்லிட்டாரு, நான் வந்து என்ன வந்து யார் வந்து வேண்டுனாலும் நீ வந்து அப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டே வந்து ஒரு பூவர் மேன் வந்து வராரு. இந்த பூவர் மேன் வந்து உண்டியலில் ஒரு காயின் போடுறாரு, 1 ருபி காயின். கடவுளே, என்னோடய வீடு வந்து ஒழுகுது மழையில், சரியான ஒரு இருப்பிடம் இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், எனக்கு 4-5 குழந்தைங்கள், அவங்கள வச்சு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஏதோ ஒரு வழியை காட்டுன்னு சொல்லி அவர் வேண்டிட்டு போயிடுறார். நெக்ஸ்ட் டே உடனே யார் வராரு? ஒரு கப்பலில் வேலை செய்கிறவர் ஒருத்தர் வராரு. அவர் என்ன வேண்டுதல் வைக்கிறாரு, இன்றைக்கி நான் வந்து கப்பலுக்கு போகிறேன், என்னை வந்து சேஃபாக பத்திரமா கொண்டு வந்து திரும்ப விட்டுரு அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வைக்கிறார். இவர் தான் வரம் வாங்கிட்டார், நீ ஊன் தான் எதாக இருந்தாலும் கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சரின்றார். திடீர்னு ஒரு போலீஸ்கார் வராரு. போலீஸ்கார் வராரு. என்னடா இது போலீஸ்கார் வராருன்னு பார்த்தா அந்த ரிச் மேன் வந்து போலீஸ்காரை கூட்டிகிட்டு வர்றாரு. சார் சார் சார், நான் கோயிலுக்கு போனேன், என்னுடைய பணம் பொட்டி இருக்கு இல்லையா பாக்ஸு, அதை கோவிலே வச்சுட்டு வந்துட்டேன், யாரோ எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறார், கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு.
இவர் என்ன பண்ணுறாரு, இந்த கப்பலில் நின்றவர் வேண்டிகிட்டு இருந்தார். அங்கேருந்து போலீஸ்காரங்களாம் வராங்க. இவன் தான் வந்து என்னுடைய பணத்தை எடுத்துக்கிட்டான்னு அந்த ரிச் மேன் வந்து சொல்கிறாரு. உடனே இந்த கப்பலில் வேலை பார்க்குறவங்களாம் பிடிச்சிட்டு போயிடுறாங்க ஜெயிலுக்கு. உடனே அங்கேருந்து இந்த மாறி இருந்தார்ல கடவுளுக்கு பதில் இவர், அவர் வந்து சொல்கிறாரு, முயற்சி பண்ணுறாரு, ஐயோ தப்பு அவர் மேலே இல்லை, கடவுளே வந்து பேசுகிறாரு, தப்பு அவன் மேலே இல்லை, எடுத்தது யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாரு. உடனே வந்து இது மைண்டு வாய்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் சொல்லணும். இவன் அழைச்சிட்டு போயிட்டான். எந்த ஒரு தப்பும் பண்ணல. இந்த பூவர் மேன் வந்தார், எங்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருக்குது சொன்ன உடனே அந்த பணம் வந்து பணம் பொட்டி வந்து கிடைக்குது. அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாரு. எடுத்துகிட்டு போய் அவர் ஒவ்வொன்று இருக்கிறார். ஓகேவா? இது மூணு இது முடிஞ்சதும் உடனே உன் இடத்துல என்னால் இருக்க முடியாதுப்பா, நான் வந்து சேவை செய்யறதுக்கு போயிடுறேன், கோயிலை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீயே கடவுளாக இருன்னு சொல்லி இவர் மாறிக்கிறார். மாறினதும் இவர் வந்து கடவுள்கிட்ட கேட்குறாரு, ஏன்பா எந்த தப்பும் செய்யலை அந்த பூவர் மேனு, இந்த கப்பலை வேலை பார்க்குறவனும் எந்த தப்பும் செய்யலை, அந்த வேண்டுதல் வச்சாங்கல்ல அவரும் எந்த தப்பும் செய்யலை, திடீர்னு என்ன கப்பலில் வேலை பார்க்குறவரை கூப்பிட்டு போயிட்டேன், பணம் எடுத்தவர் வந்து இந்த பூவர் மேன் தான், இந்த ரிச் மேன் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு இந்த கப்பலில் வேலை பார்த்தவரை கூப்பிட்டு போயிட்டிய, இது நியாயமா? கண் எதுக்கு பார்த்துட்டு தானே இருக்கிற, ஏன் வந்து நீ எதுவும் வந்து பேசலை, ஏன் உன்னோட பிளான் தான் என்ன, நீ கடவுள் கரெக்டாக தான் பிளான் பண்ணுறேன்ற, உன்னோட பிளான் தான் என்னன்னு கேட்குறாரு. இது கடவுள் சொல்கிறாரு, நான் எல்லாருக்கும் நல்லது தான் பண்ணுறேன், அது இப்போ தெரியாது உங்களுக்கு, பின்னால் தான் தெரியுன்றார். என்ன பின்னால் தெரியுது நீங்களே சொல்லுங்களா பார்ப்போம் இவர் கேட்குறாரு. உடனே கடவுள் வந்து சொல்கிறார், ஒரு ரிச் மேன் வந்தானா நான் மட்டும் நல்லா இருக்கணும், என்னோடய பிஸ்னஸ் மட்டும் நல்லா இருக்கணுமேனானா, அதனால தான் அவன்கிட்ட இருக்க பணத்தை எடுத்துட்டேன் நான். ஒரு பூவர் மேன் வந்தானா அவன் என்ன பண்ணான், தன்னோட குடும்பம் குடிசையில் கஷ்டப்பட்டு மழையில் வந்து ஒழுவிட்டுருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல 1 ருப்பி காயினை வந்து உண்டியலில் போட்டான். ஸோ அதனால் அவனுக்கு அந்த பணத்தை நான் கொடுத்துட்டேன்.
கப்பலில் வேலை பார்க்குறவன் என்ன வேண்டிக்கிட்டான்? நான் இன்றைக்கி கப்பலுக்கு சேஃபாக போயிட்டு வரணும்னு வேண்டிக்கிட்டான். அன்றைக்கி அவன் அன்றைய தினம் வந்து அவன் கப்பலில் போயிருந்தானா, இடி மின்னலில் தாக்கி அவன் இறந்துருப்பான். அவனை சேஃப்டியாக நான் கொண்டு போய் ஜெயிலில் வச்சுட்டேன். உண்மை நிலை தெரிஞ்சு மறுநாளே அவன் வந்து ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சொல்லு, நான் வந்து எல்லோருக்கும் கரெக்டாக தானே பிளான் பண்ணுறேன். என்னோடய பிளானிங் எல்லாமே கரெக்டு தான், ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது. ஸோ அதனால தான் அந்த பிளானை வந்து நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். அந்த பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணுறானா அப்படின்றத நான் யோசிப்பேன். ஸோ இதுக்கு தான் வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்றார். இந்த விஷயத்தை யோசிச்சு பாருங்கள். நான் சொன்ன ஸ்டோரியை யாராவது ஒரு ஆளுக்கு யோசனையை கொடுக்கும். உங்களை பற்றி யோசிங்க, Think about yourself. உன்னை பற்றி யோசி, Think about yourself. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு, காரணம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.